வடிவலி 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 அல்ல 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 வடிவலி வடிவலி
வடி வலிவா. இப்போ வந்து பா பார்த்த இடம் வந்து மருதனா மடம். அடுத்தா வந்து திருநெல்வேலி போய் பார்ப்போம், இந்த மாதிரி பொங்கல் வியாபாரங்கள் இந்த மாதிரி களை கட்டி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, பானை இருக்கு இங்கே. வந்து ஆயிரத்தி அஞ்சூறுவா மட்டுமே இருக்கு பானை. வெண்டைக்கு என்ன விலை? கொஞ்சம் விலை குறைவாக தானே இருக்கு இன்றைக்கு. விலை சனம் குறைவு என்ன? சனம் குறைவு இல்லை, வேற இல்லை. ரெண்டாயிரம் என்ன ஒரு கட்டு? இந்த புல் கட்டு ரெண்டாயிரம் என்ன? அவ தோரணம் இருநூற்றி ஐம்பது ஒரு கட்டு.
Audio Jungle.
இப்போ வந்து பா பார்த்த இடம் வந்து மருதனா மடம். அடுத்தா வந்து திருநெல்வேலி போய் பார்ப்போம், இந்த மாதிரி பொங்கல் வியாபாரங்கள் இந்த மாதிரி களை கட்டி இருக்குன்னு சொல்லி. தைப்பொங்கல் பொங்கல் பொங்கல் பானை இதெல்லாம்
அல்ல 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 ரொக்கட் மலை ரொக்கட் மலை ரொக்கட் மலை ரொக்கட் மலை வடிவலி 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 அல்ல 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 வடிவலி வடிவலி வடிவலி
அல்லு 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 வடி வலிவா. மருதனா மடத்தை மலிவா ஐயாட்ட வந்து வாங்கி கொள்ளுங்க.
மலிவு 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 வடிவலி வடிவலி
என்ன என்ன விலை இருக்கு வடி? என்ன விலை இருக்கு?
ரெடி எழுநூறு அஞ்சூறு முந்நூறு இருநூறு.
ஆ சரியா, எத்தனை இருப்பீங்க?
நாங்கள் இப்போ பன்னெண்டு மணி வந்து இப்போ
சரியா, வீடியோ போட்டால் வந்து வாங்கட்டும் ஐயா.
மலிவு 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 ரொக்கட் மலை ரொக்கட் மலை ரொக்கட் மலை வடிமலை வடிமலை வடிமலை.
இஞ்சி சோடி ஐம்பது, மாம்பழம் மாம்பழம் நூறுரூவா. பாருங்க, மருதனாமடத்தில் வந்து மக்கள் எவ்வளோ பொங்கல் பை பழங்கள் இதுகள் வாங்குறதுக்கு அவ்வளோ மக்கள் குஞ்சு இருக்காங்க பாருங்க. சோடி ஐம்பது, மஞ்சளில் வந்து சோடி ஐம்பது. இங்கே எவ்வளோ மஞ்சளில் அடுக்கியிருக்காங்க இங்கே. இங்கே எவ்வளோ மஞ்சளில், இங்கே மஞ்சளில் இஞ்சியில் எதை எடுத்தாலும் ஐம்பதா மண்ணிட்டு. இது வந்து மருதனாமடம். மாம்பழம், தோடம்பழம்.
அகப்பே இருக்கு ஐயா. அகப்பே ஐயா, அகப்பே என்ன விலை? ஆ, இருநூற்றி ஐம்பதா இருநூறு என்ன? ஆ, இது நூற்றி ஐம்பது, இருநூற்றி பெரிய.
இருநூறுவா மூன்று எடுத்தா அஞ்சூறு ரூபா. நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் தான், நூறு ரூபா டிஸ்கவுண்ட். ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
இங்கே பாருங்க, இவ்வளோ கரும்பெல்லாம் அடுக்கி வச்சிருக்கேன். என்ன விலை கரும்பு இப்படி ஒரு இது என்ன விலை?
கட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஐயா.
ஆ, ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம்
என்ன ஒரு கட்டு?
ஒரு கட்டு.
இந்த புல் கட்டு ரெண்டாயிரம். என்ன அவ தோரணம்?
தோரணம் இருநூத்தம்பது ஒரு கட்டு.
இருநூற்றி ஐம்பது ஒரு கட்டு. எத்தனை வரும்?
பதிமூன்று பன்னெண்டு அப்படி இருக்கு.
ஆ, பன்னெண்டு தோரணம் இருநூற்றி ஐம்பது. இது வந்து இது எத்தனை மரம்? இது வரும் பன்னெண்டு ரெண்டாயிரம் ரூபா.
இதில் பன்னெண்டு இருக்கு. ரெண்டாயிரம் ரூபாய்.
என்ன
மீடியாவா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் திண்ணவேலி சந்தையடியில் நிற்கிறேன். பாப்பமுடைய தைப்பொங்கல் வந்து வியாபாரங்கள் எப்படி போய் கொண்டிருக்கேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் திண்ணவேலி வந்து சந்தைக்கு முன்னால் நிற்கிறோம். தைப்பொங்கலை முன்னிட்டு வந்து யாழ்ப்பாணம் பாருங்க. திண்ணவேலி சந்தைக்கு முன்னால் பானைகள், வாழைப்பழம் எல்லாமே இருக்குது. மற்றது மக்கள் வந்து தைப்பொங்கலை வரவேற்கும் வெடியெல்லாம் கொளுத்தி கொண்டாடின. மாம்பழம் இங்கே வந்தாலே எல்லாமே வாங்கி வாங்கி கொண்டு போகலாம். மாம்பழம், வாழைப்பழம், தோடம்பழம், மற்ற இஞ்சியில் மஞ்சையில் எல்லாம் கட்டி வச்சிருக்கு. மற்ற தோரணம் வந்து தோரணமே வந்து எல்லாம் பின்னி வச்சிருக்கு. இங்கே பாருங்க, விற்று கொண்டிருக்கிறார். ஏன்னா பார்த்து கொண்டு போவோம், என்னென்ன கடைகள் இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு போவோம். என்ன தைப்பொங்கல் பிஸ்னஸ் இருக்கு, என்ன மாதிரி வியாபாரம் போய் கொண்டு இருக்கு?
வியாபாரம் ஐயா முந்தின மாதிரி வியாபாரங்கள் சின்ன வேலைக்கே இல்லை.
ஓ
என்னன்னு சொன்னா கூடுதலான வறுமைப்பட்ட சனம் தான் இப்போ வியாபாரத்தை செய்யுதுகள்.
சரி.
முந்தி ஒரு கொஞ்சம் பேர் தான் இதுல வியாபாரம் செய்யும். இப்போ கூடுதலான வறுமை கோட்டுக்கு சனம் இருக்கு.
ஓ,
அதுகள் எல்லாம் வந்து செய்தபடியா பெருசான வியாபாரம் மட்டும் சொல்லே இல்லை யாரிடம். அவ்வளோதான் எனக்கு.
இப்போ இன்றைக்கு என்ன விலை? கொஞ்சம் விலை குறைவாக தானே இருக்கு இன்றைக்கு.
ஓ, விலையே குறைவாக தான் இருக்குது.
விலை சனம் குறைவு.
ஆனா சனம் குறைவு தான், சனமும் குறைவு.
என்ன சனம் குறைவு?
முந்தின வியாபாரம் இல்லை தம்பி, சனமே வரதே இல்லை.
இல்லை, சரி இல்லை,
இல்லாட்டி முந்தி நாங்கள் சின்ன வலின்னு சொன்னா ஐயா சனம் இந்த நேரம் அடிக்கின்ற இல்லாம தான் கிடக்கு.
நிற்குது
இப்போ இப்போ சனமே சூப்பராகி இல்லை.
சூப்பராக இல்லை இருக்கு. என்னம்மா சரியாம்மாவா?
பாருங்க பானை இருக்கு இங்கே. இந்த பானை அப்படியே குமிச்சு வச்சுக்கிறாங்க. நாளை இதே மாதிரி எல்லாம் எலியோட வச்சிருக்கு. மஞ்சள் இஞ்சி மஞ்சள் எலியோட வச்சிருக்கு. அப்படியே வாங்கிட்டு போய் பொங்க வேண்டியா. இது மாம்பழம் வந்து அம்மா நூற்றி ஐம்பது ரூபா மாம்பழம். இது வந்து ஐம்பது ரூபா கரும்பு. பலாப்பழம் இருக்கு. மாதுளம்பழம், பருத்த குழம்பு மாம்பழம் எல்லாமே இருக்குது. மஞ்சள் இல்லை இல்லை பார்த்தீங்கன்னா சொன்ன இது அது மாதிரி அகப்பை இருக்குது. அகப்பியல், வாழைப்பழம், அம்மா வித்து கொண்டிருக்கிற மாம்பழங்கள். சரி, என்ன விலை? இருநூற்றி ஐம்பது இருநூறு என்ன? ஆ இருநூற்றி ஐம்பது முந்நூறு. மிச்சம் வெட்டி வச்சிருக்கு, ஸ்ட்ரோம் இருக்கு. நீங்கள் வாங்கி குடிக்கலாம். வீட்டை கொண்டு போய் தைப்பொங்கலுக்கு பாவிக்கலாம். இங்கே அக அகை அகைப்பை எல்லாம் இருக்கு. இங்கே அகப்பை என்ன விலை? அகப்பை கரும்பு நூறுரூவா. செங்கரும்பு. இந்த பாருங்க வெடியல் எல்லாம் இருக்கு. இந்த பாருங்க வெடி எல்லாமே இருக்கு. ஃபுல்லாக பழங்கள் இந்த ரெண்டு ரெண்டு சைட்டுமே இருக்குது. இந்த இந்த இங்கே பாருங்க வெடி எல்லாம் இருக்கு.
என்ன விலை பானை உண்டு? ஆ, அறுநூறுவாலேருந்து இருக்குது பானையை. ஆ ஆ ஆயிரத்தி அஞ்சூறுவா உண்டு. அறுநூறுலேருந்து ஆயிரத்தி அஞ்சூறுவா மட்டுமே இருக்குது பானை. இங்கே வா வா வாழைப்பழம் எல்லாம் இருக்குது. வாழைப்பழம் மற்ற அங்காலையும் வந்து எல்லாம் பானை எல்லாம் இருக்குது. தம்பி என்ன விலை பானை? ஓ,
அது ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா. என்ன என்ன வேண்டே தைப்பொங்கல் போ இவ்வளோ ஓகே, பிஸ்னஸ் ஓகே, பரவாயில்லையா? இந்த இந்த சைடு ரெண்டு சைட்டும் பார்த்தாலும் கடையெல்லாம். இந்த பக்கம் வந்து வெடியல், வெடிக்கடையல், பழக்கடையல், மற்ற அந்த அந்த பக்கம் கடையல் இருக்குது. இங்கேயும் பாருங்க பானைகள் எல்லாம் இருக்குது, அடுப்புறை எல்லாம் இருக்குது. இப்படியே போனோம்டா அப்படியே கல்வி அங்காட்டுக்கு போகுது. இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையெல்லாம் இருக்குது, வெடி.